மனித இனத்தின் நெருங்கிய உறவினமாக கருதப்படக்கூடிய சிம்பன்சி குரங்கை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா மனிதர்களுக்கு மிக நெருங்கிய இனம் என்று கருதப்படக்கூடிய சிம்பன்சிகளின் எண்ணிக்கை குறைந்து கொண்டே வருவதால் தான் அவற்றின் வாழ்விடங்களை பாதுகாக்கவும் அவற்றை வேட்டையாடுவதை தடுக்கவும் தேவையான விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தும் நோக்கத்துடன் தான் உலக சிம்பன்சி நாள் கொண்டாடப்பட்டு வருகிறது. மனித குலத்தை போலவே சிம்பன்சிகளும் பார்த்தீங்கன்னா அன்பிலும் அக்கறையிலையும் வாழ்கிறது. மேலும் அவை மிகவும் அழகான உயிரினங்களில் ஒன்றாகவும் இருக்கிறது. சிம்பன்சி என்பது வாயில்லா ஒரு மனித குரங்கு இனம்னு சொல்லலாம். பல மரபியல் ஆய்வு முடிவுகள் சிம்பன்சியே மனிதனுக்கு மிக நெருங்கிய இனம் என கூறுகிறார்கள். இவை பார்த்தீங்கன்னா மனிதனை ஒத்திருந்தாலும் உருவில் சற்று சிறியதாகவே இருக்கிறது. உயரத்தில் சுமார் 1 மீட்டர் பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 முதல் 4 அடி இருக்கும். அதாவது மனிதனோடு இவையும் முதனி எனும் உயிரின உட்பிரிவில் சேரும் என உயிரின வகையாளர்கள் கருதுகிறார்களாம். இவை ஆப்பிரிக்காவில் மேற்கு பகுதிகளையும் நடுப்பகுதிகளையும் வாழ்கிறது. இதனை பொதுவாக சாதாரண சிம்பன்சி என்று அழைப்பார்கள். இந்த சாதாரண சிம்பன்சிக்கு நெருங்கிய இனமாக பார்த்தீங்கன்னா போனபோ எனும் இன்னும் ஒரு வாயில்லா குரங்கினத்தையும் சேர்ந்ததை தான் இந்த சிம்பன்சின்னு சொல்லப்படுகிறது. இவ்விரு இனங்களும் தான் காங்கோ ஆற்றுக்கு கிழக்காக வாழ்கிறதா. அதாவது பார்த்தீங்கன்னா சிம்பன்சிகளுக்கு தேவையான நீர், பழங்கள் போன்றவை ஆப்பிரிக்காவின் அடர்த்தியான மலைக்காடுகள் பகுதிகளில் காணப்படுவதால் தான் அவை பெரும்பான்மையான மத்திய ஆப்பிரிக்காவில் காணப்படுகிறதா. சுமார் 21 ஆப்பிரிக்கா நாடுகளில் சிம்பன்சிகள் இருக்கிறதா. கொரில்லாக்களை விட சிம்பன்சிகள் மற்றது போனா போக்களுடன் மனிதர்கள் மிக நெருக்கமான தொடர்பு உடையவர்களாக இருக்கிறார்களாம். இவ்விரு இனங்களும் DNA மனிதர்களின் DNA உடன் 95 முதல் 99% எனும் அளவில் ஒத்துப்போகிறதா. சிம்பன்சிகள் சைகை மொழி போன்ற மனித மொழிகளை கற்றுக்கொள்ளும் திறனை கொண்டிருக்கிறதா. சிறைப்பிடிக்கப்பட்ட நிலையில சிம்பன்சிகள் பராமரிப்பாளர்களுடன் தொடர்பு கொள்ள அமெரிக்கா சைகை மொழியை கற்றுக்கொள்ள முடிந்ததா. அதாவது வாஷோ என்ற சிம்பன்சி அமெரிக்கா சைகை மொழி வழியாக தொடர்பு கொள்ள கற்றுக்கொண்ட ஒரு முதல் ஒரு மனிதர் இல்லாதவர் என்று அறியப்பட்டது. மேலும் அதனால் 350க்கும் மேற்பட்ட சைகைகளை செய்ய முடிந்ததாகவும் சொல்லப்படுகிறது. மனிதர்களைப் போலவே சிம்பன்சிகளும் தங்களது உணவுக்கும் பாதுகாப்புக்கும் தங்களாகவே தயாரித்த கருவிகளை பயன்படுத்தப்படுகிறது. புற்றுக்கள்ல இருந்து கரையான்களை தோண்டி எடுக்க சிறிய கிளைகளை பயன்படுத்துவது முதல் கொட்டைகளை உடைக்க, பாறைகளை உடைக்க தேவையான கற்கருவிகளை தயாரித்து கொள்ளும் படைப்பாற்றலை கொண்டிருக்கிறது. மற்றது பார்த்தீங்கன்னா சிம்பன்சிகள் மற்ற உணவு வகைகளை விட அதிகமாக பழங்களை உண்கிறது. விதைகள், இலைகள், பூச்சிகள், தேன் மற்றது வேர்கள் போன்றவற்றை உண்ணும் இவை சில வேளைகளில் குரங்குகள் அல்லது சிறிய மான் போன்ற பிற வன விலங்குகளையும் இறைச்சிக்காக வேட்டையாடி உண்கிறதாம். சிம்பன்சி தனிப்பட்ட முறையில் உணவு தேடிக்கொண்டாலும் சில வேளைகளில் ஒரு குழுவாக இணைந்து கூட உணவு தேடிக்கொள்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. சிம்பன்சிகள் 20 முதல் 120 வரையிலான எண்ணிக்கையில் வந்து குழுக்களாக இருக்கிறதா. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் பெண் சிம்பன்சிகள் வந்து 5 வருடங்களுக்கு ஒரு முறை மட்டும்தான் பிறக்கிறதாம். பெரும்பாலான கர்ப்பங்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பொதுவாக ஒரு குழந்தை மட்டுமே பிறக்கும். குழந்தை வந்து சிம்பன்சிகள் 3 முதல் 5 வயது வரை தான் தாயின் உரோமங்களை பற்றி கொண்டு வந்து அதன் முதுகுல சவாரி செய்யும். இதன் விளைவாக முதிர்ச்சி அடைந்த பிறகு பார்த்தீங்கன்னா நெருங்கிய குடும்ப பிணைப்புடன் வந்து இருக்கிறதாம். சிம்பன்சிகள் 80 வயது வரை வந்து வாழலாமாம். சிறைப்பிடிக்கப்பட்ட மிக பழமையான பெண் சிம்பன்சி வந்து லிட்டில் மம்மா என்பதாகவும் இருக்கிறது. 2017ஆம் ஆண்டில் இது வந்து இறந்த போதும் அதன் வயது பார்த்தீங்கன்னா 76 முதல் 82 வயது வரை இருக்கலாம் என்று கணிக்கப்பட்டிருக்கிறது. சிறைப்பிடிக்கப்பட்ட சிம்பன்சிகளின் வந்து சராசரி ஆயுட்காலம் சுமார் 38 ஆண்டுகள் என்றாலும் காடுகளில் சிம்பன்சிகளின் ஆயுட்காலம் பதிவு செய்வது சற்று கடினமானதாகவே இருக்கிறதா. இன்றைய கிறிஸ்டியில் வந்து நாங்கள் சிம்பன்சி குரங்குகளை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.